இதில் வந்து நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் இந்த பூங்கா நடக்குது. இது ஜெயில் இடத்துல முதல்ல வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு போனார். வர டிசம்பருக்குள்ளே இதை முடித்து கொடுக்கணும், திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்துட்டு போகணும். பணியிடங்கள் இப்பொழுது வந்து புதுசாக இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கிறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வச்சு எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த பரீட்சைக்கும் பதினஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பரீட்சைக்கும் பதினஞ்சு சதவீதம் டைரக்ட் இன்டர்வியூக்குன்னு வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் எடுக்க போகிறோம்.
kovai மத்திய சிறை மைதானத்தில் நடைபெற்று வரும் செம்மொழி பூங்கா பணிகளை அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் முத்துசாமி ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே என் நேரு,
இதில் வந்து நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் இந்த பூங்கா நடக்குது. இது ஜெயில் இடத்துல முதல்ல வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு போனார். வர டிசம்பருக்குள்ளே இதை முடித்து கொடுக்கணும், திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்துட்டு போகணும். வேறு ஒன்றும் எல்லாம் முடிக்க டிசம்பர்னா நாலு மாதம் இருக்கும், பார்த்துருவோம் சார். பணியிடங்கள் இப்பொழுது வந்து புதுசாக இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கிறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வச்சு எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த பரீட்சைக்கும் பதினஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பரீட்சைக்கும் பதினஞ்சு சதவீதம் டைரக்ட் இன்டர்வியூக்குன்னு வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆர்டிஎம்எஸ் பரீட்சை வச்சு எடுக்க போகிறாங்க. அதனால் விரைவில் எல்லாம் ஒரு ஒரு இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸு மற்ற உதவியாளர்கள் இருக்கிற டிராஃப்ட்ஸ்மேனு எல்லாமே ஒவ்வொரு ப பகுதி பகுதியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வாரம் பத்து நாளில் அதை எடுப்போம். இந்த தீர்மானம் நிறைவேற்றுறதே செயல்படுத்துறதுக்கு தானே சார். அதெல்லாம் நீங்கள் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்துனாலும் தீர்மானத்தை ஆராய்ந்து மக்களுக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றுவோம். அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லையே. நேரடியாக இப்போ சென்னையிலலாம் ரெண்டாயிரத்தி நானூறுக்கான ஆன்லைன்லேயே கொடுக்க சொல்லிட்டாங்க. இல்லை, அது ஒவ்வொரு ஊரும் பதிச்சு அது கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் இப்போ ஆவடி போனீங்கன்னா நூற்றம்பது ரூபா இருந்தது ஆவடி பக்கம்லாம். ஒரே சீராக ஒரு நகரம், எந்த வளர்ந்த நகரம், கிரவுண்ட் ரேட் என்ன இருக்குது, கிரவுண்டு வே ரேட்டை எடுத்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வேல்யூ கிரவுண்ட் ரேட்டு கூட இருந்ததுன்னா கொஞ்சம் கூட இருக்கும். ஆகா நூறுரூவாய்க்கு மேலே இல்லை, சென்னையிலேயே நூறுரூவா தான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை. அது ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து முதலமைச்சர் சொ கழகத் தலைவர் முதலமைச்சர் சொல்லணும். அவர் சொல்கிறது பார்த்து சொல்கிறேன், மத்தியானத்துக்கு சொல்கிறேன்.